அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எளிமையான வசிய முறை, அதே சமயத்தில் இம்மிடியட் ரிசல்ட் தரக்கூடிய வசிய முறைகளை நாம் தொடர்ந்து பதிவு பண்ணிகிட்டே வரோம். அந்த வரிசையில் நீங்கள் இப்போ பார்க்க போகிற இந்த வசிய முறையும் இம்மிடியட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு எளிமையான அற்புதமான ஒரு வசிய முறை. உங்கள் வழிக்கு வராதவங்க, உங்கள் சொல் பேச்சை கேட்காதவங்க, நீங்கள் விரும்பும் நபர் உங்களை அலட்சியப்படுத்தினாலோ அல்லது உங்கள் கணவர் உங்களை அலட்சியப்படுத்தினாலோ உங்கள் மனைவி உங்களை அலட்சியப்படுத்தினாலோ உங்கள் காதலனோ காதலியோ ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தருக்குள்ள ஒருத்தருக்கு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் போய்கிட்டு இருக்கு, லைஃப் போயிட்டுருக்கு, இதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்குங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இந்த வசிய முறையை தருகிறோம். ரொம்ப எளிமையானது, ரொம்ப சிம்பிளாக, அதே சமயத்தில் குயிக்காக வேலை செய்யக்கூடிய, எந்த ஒரு பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாத ஒரு அற்புதமான ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தாக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வசிய முறை இது. எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் அவர்களை மாற்றி உங்கள் அன்புக்கும் பாசத்துக்கும் நேசத்திற்கும் அடிமையாக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் வசியம் செய்து தரக்கூடியது. உங்கள் சொல் பேச்சை கேட்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை தான் இதனுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. இப்போ வந்து நம்ம நேரடியாக இந்த எந்திரத்தை எப்படி ஃபில் பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். இரண்டு விஷயங்கள். இது வந்து காலையில் சுத்தமாக இருக்கும்போது பண்ண வேண்டிய ஒரு வசிய முறை. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணவே கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். காலையில் எந்திரிங்க, குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பிளாக் கலர் பேனா. பிளாக் கலரோ ப்ளூ கலரோ ரெட் கலரோ உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அந்த பேனா நீங்கள் பயன்படுத்தலாம். பேப்பர் பயன்படுத்தாத வெள்ளை நிற கோடுகள் இல்லாத பிளெயின் பேப்பராக ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இருக்கணும். அழுக்குகள்லாம் இருக்கக்கூடாது. கருப்பு நூல் மாத்திரம் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. கருப்பு நூலோ பச்சை நூலோ எடுத்து வச்சுக்கோங்க, போதும். தனிமையான இடத்துல உட்காந்து பண்ணுங்கள். அப்போ தான் இதற்குண்டான பலன் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ எந்திரத்தை ஃபில் பண்ணலாம். நம்ம ஃபஸ்ட்டு எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. அதுக்கப்புறம் கட்டங்களை நிரப்ப போகிறோம். முதல்ல இங்கே தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு போடுங்க. இந்த இடத்துல தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து, இங்கே தொள்ளாயிரத்தி எட்டு, இங்கே தொள்ளாயிரத்தி இரண்டு, இங்கே தொள்ளாயிரத்தி பதினாறு, இங்கே தொள்ளாயிரத்தி இருபது. இப்போ இந்த கட்டங்களை நம்ம ஃபில் பண்ணி முடிச்சுட்டோம். இப்போ பெயர்கள் எப்படி போடணுங்க அதுதான் முக்கியமாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த இடத்துல உங்கள் பெயர் போடுங்க. உங்கள் பெயர் இந்த இடத்துல போடுங்க. இந்த இடத்துல உங்களுடைய அம்மா பெயர் போட வேண்டும். பின் பின்தேலாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. யார் பண்ணுறாங்களோ அவங்க போட வேண்டிய அவசியம் கிடையாது. பெண் பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் இங்கே போட்டுக்கோங்க, உங்கள் அம்மா பேர் இங்கே போடுங்க. ஆண் பண்ணுறதா இருந்தால் ஆணோட பேர் இங்கே போடுங்க, உங்கள் அம்மா பேர் போட்டுக்கோங்க. கீழே நீங்கள் விரும்பும் நபர் உங்களுடைய சொல் பேச்சை கேட்க வேண்டும், உங்கள் இஷ்டப்படி என்னப்படி ஆசைப்படி நடக்க வேண்டும் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு நபரோட பேரை வந்து கீழே இந்த இடத்துல எழுத போகிறீங்க. அவங்களுடைய பேரை இங்கே போட்டு ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்சப்புறம் அவங்களுடைய அம்மா பேரை இங்கே போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க, ஹவ்வா அப்படின்னு போடுங்க. இப்படி போட்டு முடிச்சப்புறம் இதை ஃபோல்டு பண்ணிக்கோங்க. எவ்வளோ சின்னதாக ஃபோல்டு பண்ண முடியுமோ அவ்வளோ சின்னதாக ஃபோல்டு பண்ணலாம். இதை கருப்பு நூலால் சுற்றிக்கோங்க. நல்லா எவ்வளோ சுற்ற முடியுமோ சுற்றுங்க. கட் பண்ணிக்கோங்க. முடி போட வேண்டிய அவசியம் கூட கிடையாது. உங்கள் ஊரில் ஓடுற தண்ணி இருந்தால் ஓடுற தண்ணியில் போட்டுருங்க. அப்படி இல்லைனாக்கா இதை நீங்கள் ஒரு சுத்தமான இடமாக பார்த்து புதைத்து விடவும். இம்மிடியட்டாக ரிசல்ட் தரக்கூடிய எளிமையான அற்புதமான வசிய முறை நம்பிக்கையோடு பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி காத்துக்கிட்டு இருக்கு. ஆண் ஆணுக்கு பண்ணலாம், பெண் பெண்ணுக்கு பண்ணலாம். தன்னுடைய நண்பர்களுக்காக தன்னுடைய தோழிகளுக்காக பண்ணலாம். மாமியார் மருமகள் பிரச்சனை இருக்குது, அடிக்கடி சண்டை வருதுனாக்கா பண்ணலாம். அண்ணன் தம்பி உறவு முறை சரியில்லை அப்படின்னாக்கா பண்ணலாம். இப்படி பல முறைகளில் நீங்கள் விரும்பும் நபர் உங்கள் இஷ்டப்படி ஆசைப்படி நடப்பதற்கு இதை பயன்படுத்தலாம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.